வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
C S C, A I D S, cyber security, V L S I design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற J N N Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code one one two six.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
அழிவின் விளிம்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ பி முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
மீண்டும் ஒரு முறை வணக்கம். தமிழ்நாடு வந்து மிக நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு மும்முனை தேர்தல் களத்துக்குள்ள நுழைஞ்சிருக்குது. அந்த வழக்கமான மும்முனைங்கிறது வந்து ரொம்ப கீழையும் மேலையும் இருக்கக்கூடியது இல்லாம ஒரு சமபங்கான ஒரு மும்முனை அப்படிங்கிறதா என்னுடைய பார்வையா இருக்கு. BJP என்ன பெரிய பார்ட்டி, என்ன நீங்க சமம் சமம்லாம் சொல்றீங்க, அது ஒண்ணு கீழே தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அது கடந்த காலம். நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல பாஜகவினுடைய வளர்ச்சி மிக அபரிமிதமானது. அதை வந்து பல உங்களுடைய கருத்து கணிப்புகளும் காட்டியிருக்கு. பட் நம்மளேனா கூட நீங்க கிரவுண்ட்ல வந்து முன்பு போல நிலைமை இப்ப இல்லை. ஒரு பத்து பேர் நடந்து போறாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அதுல ஒரு மூணு பேர் வெளிப்படையா ஓக்கலா பிஜேபின்னு சொல்லக்கூடிய காலகட்டமா நிகழ்ந்திருக்கு.
முன்னாடி தயங்கியிருப்பாங்க,
இப்படி தயங்கியிருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. அந்த வாக்காளர்கள் வந்து யாருக்கு போடுறாங்க அப்படிலாம் தெரியவே தெரியாது. அந்த போல ஒரு நடுநிலை வாக்காளர்கள் தான் பாஜக பக்கம் இருக்காங்க. அதுவும் ரொம்ப அர்பன் பகுதிகளில் அது நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளவுதானே தவிர அப்படின்னு சொல்றதை தாண்டி இன்னைக்கு கிராமங்கள்ல கூட அது நிகழுது. எங்கேயோ அந்த வெளிப்படையாக தன்னை பாஜகவினர், நான் தாமரைக்கு வாக்களிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ரொம்ப அதிகபட்சமாயிட்டாங்க. ஸோ வந்து இன்னைக்கு இருக்கிற நிலையில பாஜக ஒரு வலுவான மாற்று தரப்பாக உருவாகிவிட்டது. அது உருவாயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து மிக சிறந்த உதாரணம், நீங்க வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல கட்சி நடத்துறாங்க பாமக. நீங்க பாமக வந்து அவ்வளவு எளிமையாக ஒரு டீலுக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. அவங்களை எத்தனையோ தேர்தலில் பார்த்திருக்கோம். அந்த பாமக ஒரு தெளிவான முடிவெடுத்து பாஜக அதிக தொகுதிகளில் நிக்கிறத தாண்டி அவங்க அதுக்கு உட்பட்டு வந்திருக்காங்க. பாஜக மட்டும் பாமக மட்டும் இல்லை, நீங்க எண்ணற்ற சிறிய கட்சிகள் நினைச்சா கூட ஒரு ஏசி சண்முகமா இருக்கட்டும், ஒரு தேவநாதன் யாதவா இருக்கட்டும், ஒரு ஜான் பாண்டியன், இவங்கெல்லாம் தனித்தனி கட்சிகளா இருந்தா இவங்க எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் வேல்யூ இருக்கு. நீங்க வந்து அவங்க ஆஃபர் வந்திருக்கும்.
ஆஃபரும் வந்திருக்கும்.
அவங்க வந்து நினைச்சிருந்தா திமுக போயிருக்கலாம், நினைச்சிருந்தா அதிமுக இன்னும் பல பலமான இடமே இருக்கு. அப்ப திமுக வலிமையான ஆளுங்கட்சியாக இருக்கிறது, திமுக கூட்டணி வந்து ரொம்ப நெருக்கமாக பலமாக இருக்கிறது. அங்க போயிருந்து நம்ம ஒண்ணு ரெண்டு வாங்குறது, அப்படி இல்லைன்னா அங்க போய் அவர்களுக்கு வெறும் ஆதரவை மட்டும் தருவது, அதெல்லாம் தேவையில்லை. அவங்க எதை கொடுத்தாலும் வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு அதற்கு மாற்று சக்தியாக அதற்கு எதிர்த்தரப்பில் இருக்கிறது திமுக கூட்டணியை வலுவாக எதிர்க்கக்கூடிய தரப்பாக யார் இருக்கிறார்கள் என்று முடிவு செய்ய வேண்டிய நேரத்தில் அதிமுகவும் பாஜகவும் இருக்கிற போது அவர்கள் பாஜகவை தேர்ந்தெடுக்கிற இடத்தில் இருந்தே அது வந்து யார் பலமா இருக்காங்க, பாஜகவினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. அப்ப வந்து பாஜக மிக நுட்பமாக தன்னுடைய வலிமையான தடத்தை தமிழ்நாட்டுல பதிச்சிச்சு. இந்த நேரத்துல பாஜகவிற்கு வேட்பாளர்களே கிடைக்க மாட்டாங்க, பாஜகவுக்கு உள்ளாட்சியிலே வேட்பாளர் கிடையாது, பாஜகவுக்கு வந்து ஒரு எம்எல்ஏக்கள் ஆள் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்த காலம் போக எம்பிக்கு வந்து வலிமையா மிக நுணுக்கமான முகங்களை கொண்டு வந்து இறக்கிருக்காங்க. எல்லா வேட்பாளர்களும் பலமான வேட்பாளர்கள். கிட்டத்தட்ட இன்னும் நான் சொல்ல போனா தேர்தல் முடிவுகளோடு சொல்லலாம், அதிமுக திமுகவினுடைய வேட்பாளர்களை தாண்டி மிக பிரபலமான மிக பலமான களத்தில் வெற்றி பெறக்கூடிய அதிக வேட்பாளர்களை இறக்கிருக்கிறது பாஜக தான். இந்த இடத்துல பாஜக போன்ற கட்சிக்கு அதோடைய அமைப்பு பலம் வேணா சில இடங்கள்ல வீக்னஸா அதை வந்து பின்னிழுக்கலாமே தவிர அது கூட ஒரு அளவு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி ஒரு கட்சியை ஒரு அந்த களத்தை முற்றுமுழுதாக தனக்கு சாதகமாக்கி அதை வெற்றி வாய்ப்பை நோக்கி நகர்த்தக்கூடிய வேட்பாளர்களை பாஜக தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா திரு டிடிவி தினகரன், முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு எம்பி தேர்தலுக்கு போறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப புதிய களம். ஒரு முதலமைச்சராக இருந்த ஒருவர், அந்த முதலமைச்சர் ரேஸ்ல இருக்கக்கூடியவர், மாநில அளவுல வந்து மாநில கட்சிகள் முதலமைச்சர் ஃபேஸா இருந்தவங்க வந்து அவ்வளவு சுலபமா எம்பி தேர்தலில் போய் நிக்கிறதுலாம் ரொம்ப ரேர். கிட்டத்தட்ட முன்னாள்
ரொம்ப risky bet but calculated measure நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா அது ரொம்ப ரிஸ்கி தான். அதே சமயம் கால்குலேட்டிவ். நீங்க வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியின் மிகப்பெரிய ஒரு யானை போன்ற ஒரு பிம்பத்தை கொண்டிருந்த காமராஜ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க தேசிய அரசியல் நோக்கி போனாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதலமைச்சர் வேட்பாளருக்கு நின்று அதன் பிறகு அவர்கள் வந்து ஒரு எம்பி தேர்தலை அடைஞ்சாங்க. அந்த நாகர்கோவில் தேர்தலில் ஜெயிச்சாங்க, கன்னியாகுமரி தேர்தல். அப்ப காமராஜருக்கு பிறகு அதை போன்ற ஒரு இடத்தை வந்து இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் தான் முன்னெடுத்திருக்காரு. தன்னை ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் என்று தன்னை முதலமைச்சராக இருந்தவர், முதலமைச்சர் வேட்பாளர் என்று ரேஸ்ல இருந்தவர், துணை முதல்வராக இருந்தவர், அவர் வந்து இந்த மாநில அரசியலிருந்து மெல்லமா அவர் வந்து தேசிய அரசியல் நோக்கி நகர்கிறார். இந்த தேர்தலை அதுக்கு ஒரு களமா பயன்படுத்துகிறார். இது முக்கியமான செய்தி இது. அப்ப இந்த தேர்தல்ல இது மக்கள் பார்வைக்கு வந்து இது வெறுமனே மத்திய அரசுக்கான தேர்தல் என்பதை தாண்டி இது ஸ்டேட் லெவல் தேர்தலாகவும் மாறி இருக்கு. இது வந்து மாநில அளவுல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இவர்களுடைய வருகை இருக்கு. இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் நிற்கிறதே அந்த பகுதியில வந்து ஒரு ஒரு தேசிய அளவுக்கான தேர்தலுங்கிற எண்ணத்தை கொடுக்கறத விட அது மாநில அளவுக்கான அரசியலையும் குறிக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி கண் முன்னாடி வந்துடுறாரு, அந்த இடத்துல ஸ்டாலின் வந்துடுறாரு முதலமைச்சர். அப்ப இவங்க எல்லாருமே அந்த களத்துக்குள்ள அவங்க மக்கள் முன்னாடி தெரிவாங்க. ஏன்னா முதல் எனக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு மாநில அளவிலான அரசியலையே முன்னெடுத்தவர் இல்லையா? அப்ப அந்த அரசியலுக்குள்ள அந்த இஷ்யூக்குள்ள மாநில அளவிலான ஆட்சியினுடைய பங்கு வந்து அதுக்குள்ள நுழையுது. அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அது எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை வந்து டிடிவி தினகரனுடைய நியம அந்த அவருடைய போட்டியும் ஓபிஎஸ் அவரோட போட்டியும் முன்னெடுக்குது. திரு அண்ணாமலை அவரோட போட்டியே கூட அதை இன்னும் கிரவுண்டுக்கு இழுத்துட்டு வருதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் வந்து தெளிவாக தன்னை வந்து திமுகவுக்கு மாற்றாக முன்னிறுத்தினார். இந்த அரசினுடைய ஒட்டுமொத்த இயலாமைகள் செயலாமைகள் எல்லாத்தையும் வந்து முன்னெடுத்து மக்கள் மத்தியில காமிச்ச ஒரு எதிர்கட்சியாக திரு அண்ணாமலை அவர்கள் எழுந்து வந்துட்டார். அது கிட்டத்தட்ட எதிர்கட்சி என்றாலே அண்ணாமலை அவர்கள் பாஜக தான், அண்ணாமலையின் தலைமையிலான பாஜக தாங்கிற ஒரு குரல் வந்து கிரவுண்ட்ல இருந்துச்சு. அப்ப அவரே ஒரு தேசிய மாநில ஒரு ஒரு எம்பி தேர்தலுக்கு போட்டியிடுகிற போதே அந்த தேர்தல் இன்னும் தீவிரமாக மாநில அரசினுடைய அந்த செயல்பாடுகளுக்கு மார்க் போடுற தேர்தலா மாறுது. அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு தெளிவான பாதையை வந்து வகுத்துருது. அடுத்து வேகமாக சட்டமன்றத்தை நோக்கி நகரக்கூடிய கட்சிகள் எது, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் யார் வெல்ல போகிறார்கள், யார் மாற்று சக்தியாக போகிறார்கள், இந்த தேர்தலோட ரிசல்ட்டே சொல்லிடும் நினைக்கிறேன்.